ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். சப்போர்ட் பண்ணுற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓ, இந்த வீடியோ இன்னைக்கு காலையில் என்ன பார்க்க போகிறீங்கன்னாக்கா, நம்ம பார்த்தீங்கன்னா காலையில் ஏஞ்சிக்கிறது ஒரு நல்லா ஒரு இது சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? காலையில் ஏஞ்சிக்கணும் என்ன வரும் சொல்லு, தமிழில் நீ சொல்லு.
காலையில் அதிகாலையில் எழுந்தால் நல்ல பழக்கம்னு சொல்லுவாங்க.
ஆமாம், வரலட்சுமி வரோம்மா வீட்டுக்கு.
எங்கே வருது வரலட்சுமி?
வருது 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 வருதுன்னு சொல்லிட்டு போயினேன். ஆனால் இருந்தாலும் காலையில் ஏஞ்சிக்கிறது ஒரு நல்ல பழக்கம். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வீட்டில் காலையில் நான் ஏஞ்சா டீ வந்து ஃபஸ்ட்லாம் போட்டுன்னு இருந்தேன். இப்போ காலையில் வந்து ஒரு ஒரு டைம் போடுறேன், ஒரு ஒரு டைம் போட மாட்டேன்.
டீ கடை பக்கத்துலேயே திறந்தோன்னே வாட்டமாயிடுச்சு அந்த அம்மாவுக்கு.
ஆமாம், நம்ம டீ பாய் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 1 கிலோமீட்டர் நம்ம போவோமா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீ கடை நம்ம வீட்டு எதிரிலேயே ஓப்பன் பண்ணிட்டாங்க. சூப்பராக போயிட்டு காலையில் நம்ம ஏஞ்சிக்கிறதே 5:20க்கு ஏஞ்சிப்போம் அலாரம் வச்சு. காலையில் ஏஞ்சி வந்து கடையெல்லாம் திறந்துட்டு உக்காந்துட்டு இருக்கிறோம். நம்ம 2 பேர் தான் வந்து திறப்போம். ஒரு ஒரு டைம் கோவப்பட்டாருன்னா வரமாட்டார், ஒரு ஒரு டைம் நல்லா இருந்தாருன்னா கூப்பிட்டு வந்து விட்டுருவார். முந்தா நேற்று நான் எதனா சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு விட்டு ஓட்டார். ஆட்டோ எத்தனை ஓடின ஓட்டம் தான், அப்புறமா வரவே இல்லை. எவ்வளோ ஃபோன் அடிக்கிறேன் வரல. ஓகே, காலையில் எப்போவுமே ஏஞ்சிக்கிறது லேடிஸ் வந்து ரொம்ப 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 ஒரு நல்ல விஷயம். லேடிஸுன்றதுல ஜென்ஸு கூட காலையில் ஏஞ்சி பாருங்கள், அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கும். அந்த நாள் நல்லா போகும். நம்ம கிடைக்க வேண்டியது வருமானம் நம்ம கைக்கு வரும். நீங்கள் என்ன நினச்சி காலையில் ப்ரேயர் பண்ணி சொல்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்குங்க. அதனால் வந்து இருக்கிற பெண்கள் காலையில் தயவு செஞ்சு ஏஞ்சிக்கங்க. ரொம்ப வயசானவங்களாம் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏஞ்சிப்பாங்க. நிறைய வீட்டில் பாருங்கள், நம்ம எதிர் கடை எதிரில் கூட ஒரு பாட்டிமா இருக்கிறாங்க. அவங்க எத்தனை மணிக்கு தெரியுமா ஏஞ்சிக்கிறாங்க? 4 மணிக்கு ஏஞ்சிக்கிறாங்க அந்த பாட்டிமா. அதனால் வந்து காலையில் கண்டிப்பாக ஏஞ்சிக்குங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இவ்வளோ
அதே போல் எந்தெந்த வீட்டில் எந்த பொம்பளைங்க காலையில் எழுந்துக்குதுன்னா கமாண்டம் பண்ணுங்க. ஏன்னா எந்த வீட்லேயும் எந்த பொம்பளையும் சீக்கிரமாக எழுந்துக்கிறது கிடையாது. எல்லாம் 9 மணி வரையும் தூங்குறது.
ஆமாம், இவங்க அப்பா ஒரு கருத்து ஒன்று சொல்வார், சூரியன் குத்துற வரைக்கும் தூங்கி எழுஞ்சிட்டு வெளியில
<laughs> ஆமாம், சூரியன் சூளை குத்துற வரைக்கும் தூங்குறாளுங்க பாரு அப்படின்னு.
எதுக்கு நான் வீடு வாசல் பெருக்க மாட்டாங்களே காலைல எழுந்துச்சி, அதுக்காக சொல்லுவாங்க. அதனால் வந்து காலையில் நான் பார்த்தீங்கன்னா ஏஞ்சி காலையில் வந்து அந்த
எங்கள் அப்பா நல்லதெல்லாம் சொன்னா இவ கேட்டுக்கவே மாட்டா. எதனா ஒன்று சொன்னால் மட்டும் கரெக்டாக ஞாபகம் வச்சு சொல்கிறா பாரு.
அசிங்கமாலாம் பயங்கரமாக பேசுவார் எங்கள் அப்பா, காமெடியாக இருக்கும். அவரை ஒரு நாள் காமிக்கிறேன். அவரை மட்டும் வீடியோவில் போட்டேன்னா வீவர்ஸ் பிச்சுன்னு போயிடும்.
நீ இருக்கிற ஓலை கொட்டாய மாதிரியா?
ஆமாம், அவர் பேசுறது வந்து பிச்சின்னு போயிடும். நானும் ஒரு நாள் போடுறேன். ஒரு ரெண்டு வார்த்தை சொன்னாரா போதும். ரெண்டே ரெண்டு வார்த்தை சொன்னால் யூடியூப் எல்லாம் அலறும். அந்த மாரி வந்து ஒரு நாள் நான் கண்டிப்பாக போடுறேன். ஓகே, நம்ம Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வார்த்தை நான் சொன்னது கரெக்டாக இல்லையா அப்படின்றது கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் ஏஞ்சிக்கிறது நல்லதா இல்லையான்றது கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நாங்கள் வந்து ஏஞ்சி தான் ஆகணும். ஏன்னா எங்களோட கஷ்டங்கள் அந்த மாரி இருக்குது, வேறு வழி இல்லை. நான் தான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன்ல, ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணாருன்னு சொன்னேன்ல உங்களுக்கு, நீ தான் நல்லா வசதியாக இருக்கிற, நல்லா சம்பாதிக்கிற, இப்போ வந்து சேனலில் வேறு சம்பாதிக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அப்படிலாம் நான் சம்பாதிக்கிற மாரி இருந்தால் இந்த மாரி ஒரு சின்ன கடை வச்சுட்டு நான் கஷ்டப்படணும்னு அவசியமே கிடையாது. அவன் நல்லா இருந்தால் நான் 4 பேருக்கு கொடுத்து உதவி செய்யணும் தான் நானும் பார்க்குறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. சரி, ஓகே, அவர் சொன்னதாகவே இருக்கட்டும். அவர் வாய் முகூர்த்தம் நமக்கு பலிக்கட்டும். நம்ம நல்லா வசதியாகவும் ஆயிடலாம். பாய் பாய்.